இது fifteenth October two thousand nineteen Nancy Demas வாகமுத்தின் seeking him ப்ரோக்ராமிலிருந்து எடுக்கப்பட்டது. இன்றைய தலைப்பு மன்னிப்பு மற்றும் கசப்பு. அதில் மன்னிப்பு மற்றும் கசப்பின் வேர் குறித்து பார்ப்போம். யாராவது ஒருத்தங்க உங்களை எப்பமாவது அநியாயமாக கஷ்டப்படுத்தியது உண்டா? அப்படி அநியாயமாக உங்களை கஷ்டப்படுத்தி கஷ்டப்படுத்தினவங்கள நீங்கள் இதுவரை மன்னிக்காமல் இருக்கிறீங்களா? இந்த கேள்வியை மன்னிப்பு குறித்து ஜெப கூட்டங்களில் பேசும்போது எல்லாம் கேட்பேன். நீண்ட கால விசுவாசிகள், வேத ஆராய்ச்சி தலைவர்கள் மற்றும் கிறிஸ்தவ ஊழியக்காரர்கள் உட்பட பல ஆயிரக்கணக்கான மக்கள்கிட்ட இதே கேள்வியை கேட்டிருக்கிறேன். கேட்கும் போதெல்லாம் கிட்டத்தட்ட எல்லா கூட்டங்களிலும் எண்பது முதல் தொண்ணூற்றி ஐந்து சதவீத மக்கள் ஆமாம் மன்னிக்காம தான் இருக்கோம் அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. அப்படின்னா ஞாயிறு தோறும் ஆலயத்துக்கு செல்கிற பெரும்பான்மையான மக்கள் மனதில் மன்னிப்பு இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட மக்கள் அபாயத்தில் இருக்காங்க அப்படின்றத வேதத்தில் எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் பார்க்கலாம். அதில் என்ன போட்டிருக்கு? ஒருவனும் தேவனுடைய கிருபையை இழந்து போகாதபடிக்கு யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கம் உண்டாக்குகிறதினால் அநேகர் தீட்டுப்படாத படிக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. என்ன போட்டிருக்கு? கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கம் உண்டாக்குமா, அதாவது பிரச்சனையை உண்டாக்குமா. நாம் யாரையாவது மன்னிக்காம இருந்தோம்னா கசப்பான வேர் முளைத்தெழும்பிவிடும். இப்பவும் நம்மளை யாராவது எப்பமாவது அநியாயமா கஷ்டப்படுத்தி இருக்காங்களா? அப்படி கஷ்டப்படுத்தினவங்கள நம்ம மன்னிக்காம இருக்கோமா அப்படின்னு யோசிச்சு பார்ப்போம். இன்னைக்கும் நாம் அந்த கசப்பின் வேரை மன்னிப்பை கொண்டு உறுதியாக தாக்கி முழு முழுவதுமாக மேற்கொள்வோமா? இப்பவும் ஒரு சின்ன ஜெபம் செய்வோம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை அநியாயமாக கஷ்டப்படுத்திய நபரை மன்னிக்காததுனால எழும்புன கசப்பான வேரை அந்த நபரை மன்னிப்பதன் மூலம் முழுவதுமாக எடுத்து போட எங்களுக்கு கிருபை செய்யும் ஐயா. இயேசுவின் மூலமாய் ஜெபம் கேளும் அன்புள்ள பிதாவே, ஆமேன்.